சிறிய இடைவேளையின் பின்னர் மீண்டும் இணைந்திருக்கின்றோம். இது வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியில் இனி அடுத்ததாக நாங்கள் பத்திரிகை பார்வையோடு நிகழ்ச்சியோடு உங்களை நாங்கள் இணைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் எமது கைகளுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற ஈழநாடு, வலம்புரி, உதயன் மற்றும் தினக்குரல் ஆகிய பத்திரிகைகளோடு இன்றைய தினம் நாங்கள் உங்களை இணைத்துக் கொள்ள காத்திருக்கின்றோம். அந்த வகையில் எமது கைகளுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கும் ஈழநாடு பத்திரிகையோடு முதலில் உங்களை நாங்கள் இணைத்துக் கொள்ள காத்திருக்கின்றோம். ஈழநாடு பத்திரிகையிலே இன்றைய தினம் பிரதான தலைப்பு செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது, தமிழ் சிவில் சமூக அமையமும் அரியந்திர அரியநேந்திரனுக்கு முழுமையான ஆதரவு என்று சொல்லி ஒரு விடயம் இங்கு கூறப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்கள் ஒற்றுமையுடன் வாக்களிக்க வடக்கு மக்களை அச்சுறுத்திய அனுர மன்னிப்பு கோர வேண்டும் என யாழில் ரணில் விக்ரமசிங்கே கோரிக்கை என்கின்ற வகையிலே ஒரு செய்தியும் இங்கு இடம்பெற்றிருக்கிறது. கட்டம் கட்டப்பட்ட இன்னொரு செய்தியாக, சஜித்துக்கு அளிக்கும் ஒவ்வொரு வாக்கும் புதிய விகாரைகளுக்கான அடிக்கற்களாகும் திருமலையில் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் தெரிவிப்பு என்கின்ற வகையிலே அந்த செய்திகள் இங்கு இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது முக்கியமாக இந்த வடக்கு மக்களை அச்சுறுத்திய அனுர மன்னிப்பு கோர வேண்டும் என யாழில் ரணில் விக்ரமசிங்கே கோரிக்கை என்கின்ற வகையிலே ஒரு செய்தி இங்கு இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. தென்னிலங்கை மக்களின் ஆதரவு தமக்கு உள்ளது, ஆகவே நீங்களும் பங்குதாரர்களாக வேண்டுமென்றால் நமக்கு வாக்களியுங்கள் என அச்சுறுத்தும் பாங்கில் அருணகுமார யாழ் மக்களுக்கு தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் பாங்கு இதனூடாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார யாழ் மற்றும் வடக்கு மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார் என்று சொல்லி அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பதினான்கு இந்திய மீனவர்கள் நேற்று கைது என்கின்ற செய்தி ஒன்று. நெடுந்தீவை அண்மித்த இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட பதினான்கு இந்திய மீனவர்கள் நேற்று மாலை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளார்கள் என்று சொல்லி அந்த செய்தியும் குறிப்பிடப்பட்டதை காண முடிகிறது. ரணிலின் தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஸ்ரீகோத்தாவில் ஆதரவு இல்லை, வாக்குச்சீட்டு அச்சிடும் பணிகள் ஐம்பது வீதம் நிறைவு என்கின்ற செய்திகளும் இங்கே இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து இரண்டாவது பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது, பொய் அறிக்கை வெளியீடு, வசந்தவிடம் ரூபா ஐநூறு மில்லியன் இழப்பீடு கோரினார் மனுஷ என்கின்ற செய்தி. வெளிநாட்டு வேலைகளுக்கு தொழிலாளர்களை அனுப்ப பணம் பெற்றதாக ஆதாரமற்ற பொய் அறிக்கைகளை வெளியிட்ட மக்கள் விடுதலை முன்னணியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வசந்த சமரசிங்கவுக்கு எதிராக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார ஐநூறு மில்லியன் நட்ட ஈடு கோரி கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார் என்று சொல்லி அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெண்ணை பலாத்காரமாக காரில் ஏற்ற முயன்ற தேரர் இத்தாலி பெண்ணுக்கு இலங்கையில் துயரம் என்கிற செய்தி. இத்தாலி பெண்ணை பலாத்காரமாக காரில் ஏற்ற முயன்ற தேரர் ஒருவர் மீது அனுராதபுரம் தலைமையக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லி, அதாவது குறித்த இத்தாலிய பெண் நேற்று முன்தினம் அனுராதபுரம் பிரதேசத்தில் உள்ள ருவன் விவசாய விகாரைக்கு சென்ற போது இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
மன்னாரில் மருந்து கூட்டுத்தாபனம் ஸ்தாபிக்க முதல் கட்ட நடவடிக்கை என்கின்ற செய்தி ஒன்று புகைப்படத்தோடு வெளியாக இருக்கிறது. அதே நேரம் காட்டிலிருந்து பெருந்தொகை போதை மாத்திரைகள் மீட்பு என்கின்ற ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. புத்தளம் சேரக்குழி கடற்பிரதேசத்தின் காட்டுப்பகுதியில் பெருந்தொகை போதை மாத்திரைகள் நேற்று முன்தினம் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அந்த செய்தி தொடர்கிறது. லொரி வேன் விபத்து, இந்திய வர்த்தகர்கள் பலி. பொலனறுவை ஜெயந்திபுர பிரதேசத்தில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற விபத்தில் இந்திய வர்த்தகர் ஒருவர் உயிரிழந்ததுடன் ஏழு பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. சாரதி சுகவீனமுற்றதால் தனியார் பேருந்து விபத்து, வவுனியாவில் பதிமூன்று பேர் காயம் என்கின்ற செய்தி ஒன்றும், வவுனியாவில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றில் பணிபுரியும் ஊழியர்களை ஏற்றிச் சென்ற தனியார் பேருந்து ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து மதவாச்சி பிரதேசத்தில் உள்ள வீடொன்றுடன் இருந்த வாகன திருத்தகத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது என்று சொல்லி அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வெடிபொருட்களுடன் இருவர் கைதாகினர் என்று சொல்லி ஒரு செய்தி. தம்புள்ளை நகரத்தில் வெடிபொருட்களுடன் இரு சந்தேக நபர்கள் வெள்ளிக்கிழமை மாலை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் என்று சொல்லி அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மூன்றாவது பக்க செய்தியை பார்க்கின்ற பொழுது, இராணுவம் கொண்டு சென்ற நூற்றி ஐம்பத்தி எட்டு பேருக்கும் நடந்தது என்ன, நீதி கோரி தொடரும் போராட்டம். கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தஞ்சமடைந்த வேளை இராணுவத்தினரால் விசாரணைக்கு என கொண்டு சென்று காணாமலாக்கப்பட்ட நூற்று ஐம்பத்தி எட்டு பேருக்கும் நீதி கோரி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழு கல்முனையில். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் நாடளாவிய ரீதியில் தேர்தல் முகவர்களை சந்தித்து வருகின்றார்கள் என்று சொல்லி அந்த செய்தி தொடர்கிறது. ஐஸ் போதைப் பொருளுடன் கொழும்பில் மூவர் கைது செய்யப்பட்டதாகவும் ஒரு செய்தி. திடீரென தீப்பிடித்த மூன்று வாகனங்கள் என்கிற செய்தி. அதாவது பாதுகா பாதுக்க மகிங்கல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேன், கேப் ரக வாகனம் மற்றும் ஓட்டோ என்பன திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். பாரிசவாத விழிப்பூட்டல் செயலமர்வு இடம்பெற்றிருக்கிறது. உலக பாரிசவாத தினத்தை முன்னிட்டு யாழ் நீரிழிவு கழகத்தினர் திருக்குடும்ப கன்னியர்மட கல்லூரி கல்லூரியில் பாரிசவாத விழிப்பூட்டல் செயலமர்வினை நடத்தினார்கள் என்று சொல்லி புகைப்படத்தோடு செய்தி வெளியாக இருக்கிறது. யானை தாக்கி யாசகர் பலி, கல்முனை நகரில் சம்பவம் என்கின்ற ஒரு செய்தி. தொடர்ந்து நான்காவது பக்க செய்தியை பார்க்கின்ற பொழுது, நாட்டுக்கு ஒளியேற்றிய தலைவர் ரணிலுக்கு ஆதரவாக கவனஈர்ப்பு, தடுத்து நிறுத்திய முல்லை போலீசார். ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக முல்லைத்தீவில் நடைபெறவிருந்த தீப்பந்த கவனஈர்ப்பு நடவடிக்கை போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டது என்று சொல்லி அதில் தகவல். கிளிநொச்சியில் கடும் வறட்சி, தென்னை செய்கை பாதிப்பு என்கின்ற செய்தி. நிலவும் கடும் வறட்சி காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் தென்னை பயிர் செய்கையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பாரதிபுரம் மற்றும் கண்டாவளை பிரதேச செயலர் பிரிவில் உள்ள பல பகுதிகளில் தென்னை செய்கையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாற்பது ரூபாய்க்கு முட்டை. இந்தியாவிலிருந்து மூன்று மில்லியன் முட்டைகள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன என்றும் இவ்வாறு இறக்குமதி செய்யப்பட்ட முட்டையை நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்ய முடியும் என்றும் இலங்கை அரச வர்த்தக பல்நோக்கு கூட்டு ஸ்தாபனத்தின் தலைவர் கூறியுள்ளார் என்று சொல்லி அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஜனாதிபதி வேட்பாளர் மீது தாக்குதல், தீவிர விசாரணையில் இறங்கியது குற்றப்புலனாய்வு திணைக்களம். இலங்கையின் உத்தியோகபூர்வ சொத்துக்கள் ஐந்து புள்ளி மூன்று வீதமாக உயர்வு. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் ஐந்து புள்ளி மூன்று வீதமாக அதிகரித்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளதாக அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பத்தாயிரம் ரூபாய்க்காக மூதாட்டி கொலை, சந்தேக நபருக்கு மறியல். பத்தாயிரம் ரூபாய் பணம் கேட்டு அதனை தர மறுத்த எண்பது வயது மூதாட்டியின் கழுத்தை மிதித்து மூச்சு திணறடித்து கொலை செய்த சந்தேக நபரை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு ஹோமகம நீதிவான் ரவீந்திர ஜெயசூரிய தெரிவித்திருக்கிறார். அந்த செய்தியை தொடர்ந்து போதையில் சாரத்தியம், மன்னாரில் இருவர் கைது என்கின்ற செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. வாகனம் மீது துப்பாக்கி சூடு, முன்னாள் உதவி போலீஸ் அத்தியட்சருக்கு மறியல் என்கிற செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. தொடர்ந்து ஐந்தாவது பக்க செய்தியை பார்க்கின்ற பொழுது தபால் மூல வாக்களிப்பு, வாக்குச்சீட்டை சமூக ஊடகங்களில் பகிர்ந்தவருக்கு எதிராக முறைப்பாடு என்கின்ற செய்தி. அதாவது தபால் மூல வாக்களிப்பின் போது வாக்குச்சீட்டை புகைப்படம் எடுத்து சமூக ஊடகங்களில் பகிர்ந்த அரசியல்வாதிக்கு எதிராக வவுனியா உதவி தேர்தல் ஆணையாளர் அலுவலகத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. வவுனியாவில் அரசு ஊழியர்களுக்கான தபால் மூல வாக்களிப்பு நிலையத்தில் வாக்குச்சீட்டை புகைப்படம் எடுத்ததாக அரசியல் கட்சி ஒன்றின் மத்திய குழு உறுப்பினர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதாக சிங்கள ஊடகம் ஒன்று தெரிவித்திருக்கிறதாக அந்த செய்தி தொடர்கிறது. திருடிய மோட்டார் சைக்கிளில் சென்று பெண்களிடம் சங்கிலி அறுத்த இளைஞர், நகைகளை வாங்கி வர்த்தகர் வாங்கிய வர்த்தகர் உட்பட மூவர் கைது என்கின்ற செய்தி. அனுராதபுரத்தில் மோட்டார் சைக்கிள் ஒன்றை திருடி திருடியதுடன் திருடப்பட்ட மோட்டார் சைக்கிள் பல இடங்களுக்கு சென்று பல பெண்களிடம் கத்தியை காட்டி சங்கிலி அறுத்த சம்பவம் தொடர்பில் அனுராதபுரத்தைச் சேர்ந்த இரு இளைஞர்களும் திருடப்பட்ட தங்க நகைகளை கொள்வனவு செய்த வவுனியாவைச் சேர்ந்த இரு வர்த்தகர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள் என்று சொல்லி அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஆறாவது பக்க செய்தியை பார்க்கின்ற பொழுது தொழில்நுட்பத்துடன் கைகோக்கும் மொழிகள் என்று சொல்லி ஒரு கட்டுரை செய்தி வெளியாக இருக்கிறது. ஆஹ் தொடர்ந்து அடுத்த பக்கத்தை பார்க்கின்ற பொழுது ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடர், ஜனாதிபதி தேர்தல் இரண்டும் கவனத்துக்குரியவை என்று சொல்லி இன்றைய நிலையில் விசேடமாக இது தொடர்பான பல தகவல்கள் இங்கே கட்டுரை செய்தியாக வெளியிடப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதிபர் போன கனக சபாபதி கனடாவில் நினைவு கூறப்பட்டார் என்று சொல்லி அந்த செய்தி கட்டுரை செய்தியாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. உலக நடப்பு செய்தியாக பிரான்ஸ் தேர்தலில் நான்காம் இடம் பிடித்த கூட்டணியைச் சேர்ந்தவர் பிரதமராக தேர்வு என்கின்ற ஒரு செய்தியும் அங்கு இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது ஏனைய செய்திகள் சில தொடர்ச்சிகள் மற்றும் தேர்தல் தொடர்பான பிரதான திட்டங்கள் அடங்கிய சில தகவல்களை கொண்ட பகுதியாகவும் செய்திகள் சில வழியாக இருக்கிறது. தொடர்ந்து இறுதி பக்க செய்தியை நாம் பார்க்கின்ற பொழுது தமிழ் பொது வேட்பாளர் வவுனியாவில் பிரச்சாரம். ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் பாவனா அரியநேந்திரன் தலைமையில் வவுனியாவில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டது என்று சொல்லி புகைப்படத்தோடு செய்தி வழியாக இருக்கிறது.
வேட்பாளர்களின் நேரடி விவாதம் ஒருவர் மட்டுமே நேற்று பங்கேற்பு, முக்கிய வேட்பாளர்கள் பங்கேற்கவில்லை என்று சொல்லி இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர்கள் பங்கு பெற்றும் நேரடி விவாதம் நேற்று நடைபெற்றிருந்தது. இருப்பினும் விவாதத்தில் ஒரு வேட்பாளர் மட்டுமே கலந்து கொண்டார் என்று சொல்லி அந்த செய்தி தொடர்வதை காண முடிகிறது. பேசாலை கடற்பரப்பில் நூற்றி எண்பத்தி எட்டு கிலோ கஞ்சா மீட்பு. தபால் மூல வாக்களிப்பு எண்பது சதவீதம் நிறைவடைவு. ஜனவரி மாதம் முதல் இதுவரை முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் பதிவு. போதிய நெல் கிடைக்காமையால் அறுவடைகளை போதிய அளவு விற்பனை செய்வதில்லை என நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவிக்க தெரிவித்திருக்கிறதாக ஒரு செய்தி. அறுபத்தி ஐந்து லட்சம் வீடுகளுக்கு இன்று வாக்காளர் அட்டை விநியோகம். பதினேழாயிரத்தி ஏழு முறைப்பாடுகளுக்கு தீர்வு வழங்குவதற்கு நடவடிக்கை. செல்வேரி குடிதண்ணீர் திட்டம் நேற்று மக்களின் பாவனைக்கு. வாக்குச்சாவடிகளில் கலவரம் செய்வோர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த போலீசாருக்கு அனுமதி என்று சொல்லி சில செய்திகள் வெளியாக இருப்பதை காண முடிகிறது. இவைதான் இன்றைய தினம் ஈழநாடு பத்திரிகையிலே வெளியான செய்திகளின் சுருக்கமாக காணப்படுகிறது. தொடர்ந்து பலம்புரி பத்திரிகையில் இடம்பெற்ற செய்திகளின் சாராம்சத்தோடு இணைந்து கொள்ளலாம்.
பலம்புரியுடைய பிரதான செய்தி, மாகாணங்களுக்கு அதிகாரம் வழங்கப்படும் யாழில் ஜனாதிபதி ரணில் என்ற தலைப்பில் அமைந்திருக்கிறது. வடக்கில் விவசாயத்துக்கு முன்னுரிமை, யாழ்ப்பாண மக்களுக்கு உரிமைய காணி உறுதி பெற்றுக் கொடுக்கப்படும், காங்கேசந்துறை பூநகரி மாங்குளத்தில் விசேட வர்த்தக வலயம் என்கிறவாறு இந்த செய்தி இங்கே தொடர்ந்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது காங்கேசந்துறை துறைமுகத்தை விஸ்தரிப்பதற்கு இந்தியா அறுபத்தைந்து மில்லியன் நிதி ஒதுக்கீடு என்கிற செய்தி. இலங்கை தமிழரசு கட்சி சைத்துக்கு ஆதரவளித்துள்ள நிலையில் மாவியை சந்தித்தார் ரணில் என்கிற செய்தி. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. முல்லைத்தீவில் வாக்குச்சீட்டை ஒளிப்படம் எடுத்த ஆசிரியர் கைது. பதினான்கு தமிழக மீனவர்கள் நெடுந்தீவில் கைது. தேர்தலில் இடையூறு விளைவித்தால் துப்பாக்கி சூடு நடாத்துங்கள், போலீசாருக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அனுமதி. நாவலர் வீதியில் வாழ்வெட்டு இளைஞன் படுகாயம். காங்கேசந்துறை நாகப்பட்டினம் பயணிகள் கப்பல் சேவை தடையின்றி தொடர்ந்து இயங்கும் போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. நெஞ்சுவலியால் பெண்ணொருவர் மரணம் என்கிற ஒரு செய்தி. நவாலி வடக்கைச் சேர்ந்த தேவராசா பொன்மலர் வயது ஐம்பத்தைந்து என்பவரை இவ்வாறு உயிரிழந்தவார் என்கின்றவாறும் நெஞ்சுவலி காரணமாக குறித்த பெண் அவதியுற்ற நிலையில் நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ் போதனா வைத்தியசாலை கொண்டு செல்ல முற்பட்ட போதிலும் செல்லும் வழியிலேயே அவர் உயிரிழந்திருக்கிறார் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது கிறிஸ்டியானோ ரொனால்டோ கால்பந்து உலகில் புதிய சாதனை என்கிறவாறு ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது.
கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைப்பு சுன்னாகம் பாரம்பரிய ரோட்டரி கழகம் ஊடாக தேவைப்பாடுடைய பாடசாலை மாணவர்களுக்கு அண்மையில் கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டதாக ஒரு செய்தி. மானிப்பாய் பதிவும் அதாவது கைதடி நாவற்குழி கமக்கார் அமைப்புக்குட்பட்ட விவசாய விவசாயிகளுக்கான மானிய பதிவு நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் இரண்டு மணி வரை கைதடி நாவற்குழி ஸ்ரீ முருகன் சன சமூக நிலையத்தில் நடைபெறும் என்கின்ற அந்த மானிய பதிவு தொடர்பான செய்தி. ஊழலை ஒழிக்கும் பொற்காலம் கொண்டு வரப்படும் சஜித், ரணிலின் வெற்றிக்காக யாழில் களமிறங்கிய சுசில் டக்ளஸ் என்கிற ஒரு செய்தியும், அனுரவை ஆதரித்து வவுனியாவில் பிரசாரம் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. உரையாசிரியர் முனைவர் மனோன்மணி சண்முகதாஸ் அவர்களின் திருக்குறள் நூல் வெளியீட்டு விழா நேற்று நெல்லை திருஞான சம்பந்தர் ஆதீனத்தில் இடம்பெற்றது. பேராசிரியர் தீனா வேல்நம்பி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இனா இளங்கோவன் கலந்து கொண்டார் என்கிற வாரம் அந்த செய்தி இங்கே இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அது முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருக்கிறது. வடமராட்சி அல்வாய் வடக்கு அருள்மிகு குறுக்கட்டு அரசவினார் ஆலய மகா கும்பாபிஷேக சிறப்பு மலரும் இன்றைய நாளிலே இங்கே வெளியாகி இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருக்கிறது. அதே போன்ற ஆக்கங்கள் பலவும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. முக்கிய ஆக்கங்களாக அவை இடம் பிடித்திருக்கின்றன. சமூக ஊடகங்களில் பதிவுகள் பரிமாற்றத்தின் போது அவதானத்துடன் செயற்படுங்கள், கணினி அவசர செயற்பாட்டு பிரிவு எச்சரிக்கை. அதாவது ஜனாதிபதி தேர்தலின் போது சமூக ஊடகங்களில் பதிவுகளை பரிமாறிக்கொள்ளும் போது கவனமாக இருக்குமாறு இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவை எச்சரிக்கை விடுத்துள்ளது என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. அதற்கமைய இழிவுபடுத்தும் பதிவுகள் குறித்து மக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவு அறிவித்துள்ளது. சில போலி கணக்குகளின் ஊடாக வெளியிடப்படும் பதிவுகளை தமது சமூக ஊடக கணக்குகளூடாக பகிர்வதன் மூலம் தேர்தல் சட்டத்தின் கீழ் குற்றவாளியும் அபா குற்றவாளியாகின்ற அபாயம் உள்ளதாக இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. அன்றவை ஆதரித்து வவுனியாவில் பிரசாரம். விவசாயிகளின் முறைப்பாடு தொடர்பில் விசாரணைக்கு அழைப்பு விடுத்த மனித உரிமை ஆணைக்குழு. பொருளாதார கொள்கையை வெளிப்படுத்துங்கள், அன்றவை சாடிய ரணில் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. முப்பது லட்சம் முட்டைகள் இந்தியாவிலிருந்து இறக்குமதி. வீதியில் கிடந்த ஏடிஎம் அட்டை நான்கு லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் கொள்வனவு என்கிற செய்தி. அதாவது ஹட்டனில் வீதியில் கிடந்த ஏடிஎம் அட்டை எடுத்து அதன் மூலம் சுமார் நான்கு லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை கொள்வனவு செய்த பாடசாலை மாணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தி. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, குறித்த மாணவன் கண்டியில் உள்ள கடைகளில் தொலைபேசி பாகங்கள், உடற்கட்டு ஊட்டச்சத்து பொருட்கள் மற்றும் சில ஜோடி காலணிகளை வாங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது.
சந்தேகமான அதாவது சந்தேக நபரான மாணவர் பொருட்களை கொள்வனவு செய்த நிறுவனம் ஒன்றில் வழங்கப்பட்ட அவரது உண்மையான பெயர், முகவரி மற்றும் தொலைபேசி இலக்கத்தின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் நேற்று மாணவனை கைது செய்தனர். காணாமல் போன ஏடிஎம் அட்டையின் உரிமையாளரான பொகவந்தலாவ பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் ஹட்டன் போலீசில் செய்த முறைப்பாட்டுக்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. கைதான மாணவன் கொள்வனவு செய்த பொருட்களை பேஸ்புக்கிலும் பதிவிட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். ஹட்டன் பிரதேசத்தில் உள்ள பிரதான பாடசாலை ஒன்றில் பதிமூன்றாம் ஆண்டில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேகத்துக்குரிய பாடசாலை மாணவன் ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட்டதன் பின்னர் ஐந்து லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். வழக்கு எதிர்வரும் பதினெட்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு உத்தரவிடப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. விசேட வைத்தியர்களின் ஓய்வு வயது அறுபத்து மூன்றாக அதிகரிப்பு, அதுவும் முக்கிய செய்தியாக இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தை இருபத்தி ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்துவேன் சஜித் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதில் உறுதியாக உள்ளேன் பிரித்தானியாவில் ஸ்ரீதரன் எம்பி. பொருளாதார வர்த்தகத்தை பலப்படுவது பலப்படுத்துவது மிக முக்கியம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித். மாவையில் மோதல், இருவர் படுகாயம். அதாவது மாவட்டபுரத்தில் நேற்று முன்தினம் இரவு மோதல் சம்பவம் ஒன்று பதிவாகி இருப்பதாக அந்த செய்தி. பிரவுன் வீதியில் விபத்து, இருவர் படுகாயம். யானை தாக்கியதில் சிப்பாய் உயிரிழப்பு புஞ்சிகல் மில்லேவே பிரதேசத்தில். வவுனியாவில் பஸ் விபத்து, பதிமூன்று பேர் காயம் போன்ற செய்திகளும். மன்னாரில் ஆரம்பிக்கப்பட உள்ள அரசு மருந்து கூட்டுத்தாபனம். தெற்கின் தேர்தல் வெற்றி தமிழர்களுக்கான கரிநாள் அருட்தந்தை மாவண்ணா சக்திவேல். சுயதொழில் பயிற்சி முன்னெடுப்பு ஐம்பத்தைந்தாவது படைப்பிரிவின் ஏற்பாட்டில் யுவதிகளுக்கான சுயதொழில் பயிற்சி நேற்று முன்னெடுக்கப்பட்டது. வறட்சியால் அழிவடையும் தென்னை பயிற்சி என்கிற செய்தி. ஜனாதிபதி தேர்தலின் பின் உள்ளூராட்சி தேர்தல், தேர்தல்கள் ஆணைக்குழு போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் இன்றைய முக்கிய செய்திகளாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம் உதயனுடைய செய்திகளை.
தொடர்ந்து உதயன் பத்திரிகையை பார்க்கின்ற பொழுது இன்றைய தினம் பிரதான தலைப்பு செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது, மாகாண சபைகளுக்கு அபிவிருத்தி அதிகாரம், ஜனாதிபதி ரணில் வாக்குறுதி, நாட்டின் அனைத்து மாகாண சபைகளுக்கும் அபிவிருத்திக்கான அதிகாரம் வழங்கப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருப்பதாக இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தி இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. போலீஸ் உத்தியோகத்தரை நீதிமன்றில் அவதூறாக பேசியவருக்கு சிறை என்கின்ற ஒரு செய்தி. போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை நீதிமன்றத்துக்குள் அவதூறாக பேசிய சந்தேக நபருக்கு இரண்டு மாதங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் செய்தி வெளியாக இருக்கிறது. கட்டம் கட்டப்பட்ட ஒரு செய்தி, தேர்தல் பரப்புரைக்குள் தையிட்டி விகாரியை அபகரிக்க வரைபடம். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பரப்புரைகள் தீவிரமாக இருக்கும் சம நேரத்தில் யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதியை முழுமையாக சுவீகரிக்கும் நோக்கில் இரகசியமான முறையில் நில அளவீடு செய்யப்பட்டு வரைபடமும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ரூபாவை பலப்படுத்தி வாழ்க்கை செலவை மேலும் குறைப்பேன், ஜனாதிபதி ரணில் வாக்குறுதி. ரூபாவின் பெறுமதியை பலப்படுத்தி அடுத்த வருடம் வாழ்க்கை செலவை மேலும் குறைப்பேன் என இதற்கான அத்தனை நடவடிக்கைகளையும் முன்னெடுத்துள்ளேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருப்பதாகவும் ஒரு செய்தி. இந்திய மீனவர்கள் பதினான்கு பேர் கைது, ரணிலுக்கு கொடி பிடித்த அமைச்சர் டக்ளஸ் என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் ரணிலை ஆதரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நேற்றைய தினம் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார் என்று சொல்லி அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு கட்டம் கட்டப்பட்ட ஒரு செய்தி, வடக்கு மக்களிடம் அனுர மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தி. வாக்குகளை பெறுவதற்காக வடக்கு மக்களை அச்சுறுத்திய அனுரகுமார திசநாயக்க அந்த மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருப்பதாகவும் அதில் குறிப்பிட குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிருமி தொற்றால் பெண் ஒருவர் பலி என்கின்ற ஒரு செய்தி. கண்ணாடி துண்டு வெட்டியதற்கு உரிய முறையில் சிகிச்சை பெறாத குடும்ப பெண் ஒருவர் கிருமி தொற்றும் அதன் காரணமாக ஏற்பட்ட மாரடைப்பாலும் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் கொழும்பு துறையைச் சேர்ந்த தயாரூபன் உதயகுமாரி ஐம்பது வயது உள்ள பெண்ணை இவ்வாறு உயிரிழந்தவர் ஆவார் என்று சொல்லி அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியானதோர் செயலணி, சஜித் தெரிவிப்பு. வேலை நிறுத்தம் செய்ய வேண்டிய தேவை இனி எவருக்கும் இல்லை, கல்வி அமைச்சர் சுசில் வாக்குறுதி. இனி யாரும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட வேண்டிய தேவைகள் இல்லை. ஜனவரி மாதம் முதல் நாட்டில் ஊதிய உயர்வுகள் வாக்களித்தமைக்கு ஏற்ப நடைமுறையாகும் என்று கல்வி அமைச்சர் சுசில் தெரிவித்திருப்ப தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. இன்னும் ஒரு செய்தியாக, கிருஷாந்தி கிருஷாந்திக்கு நேற்று செம்மணியில் அஞ்சலி. இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி குமாரசாமி கிருஷாந்தியின் நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாணம் செம்மதி செம்மணி பகுதியில் நேற்று உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டது. அவர் நினைவாக ஒரு தூவி ஒன்றும் அங்கு திறந்து வைக்கப்பட்டது. அதில் இந்த நினைவு நிகழ்வு இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்று சொல்லி அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சீனாவின் பண்ணையில் நூற்றி இருபத்தி ஐந்து புதிய வைரஸ்கள் என்று சொல்லி ஒரு செய்தி. சீனாவில் பல்வேறுபட்ட விலங்கு பண்ணைகளில் நூற்றி இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட புதிய வைரஸ் தொற்றுக்கள் கண்டறியப்பட்டுள்ளன என்று அறிக்கையிடப்பட்டுள்ளது என்று புகைப்படத்தோடு செய்தி வெளியாக இருக்கிறது. இலங்கைக்கு தடை நீக்கம் என்கின்ற ஒரு செய்தி. இலங்கைக்கு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக விதிக்கப்பட்டிருந்த விசா கட்டுப்பாடுகளை நீக்க உள்ளதாக தன்சானியா அறிவித்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான உயர்மட்ட பேச்சுக்களின் அடிப்படையிலேயே இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்டவருக்கு காங்கிரஸ் தான் துணை, பாஜகவுக்கு பவன் கெரா பலார் என்கின்ற ஒரு செய்தி ஒன்று. பாலியல் குற்றத்துக்காக பறிக்கப்பட்டது அமைச்சு. பிரேசிலின் மனித உரிமைகள் அமைச்சர் சில்வியோ ஆல்மெய்டா பாலியல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டமையை தொடர்ந்து அதிகடி அதிரடியாக பதவி நீக்கப்பட்டுள்ளார். பிரேசில் ஜனாதிபதி லூயிஸ் இனாசியோ லுலடா சில்வா இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பதாகவும் அந்த செய்தி தெரிவி அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இருபது கோடி இந்தியர்கள் சோம்பலான வாழ்க்கை என்கின்ற ஒரு செய்தி. இந்தியாவில் இருபது கோடி மக்கள் சோம்பலான வாழ்க்கையை வாழ்கிறார்கள் என்று ஆய்வு ஒன்றின் அடிப்படையிலே அது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உக்ரைனுக்கு ராக்கெட், கனடாவும் தாராள உதவி. தரை இறங்கியது ஸ்டார் லைனர் என்கின்ற ஒரு செய்தி இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
தமிழகத்தில் வெள்ள இடர், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளதால் தமிழகத்தில் அடுத்த ஒரு வாரத்துக்கு கடும் மழையுடனான காலநிலை நிலவும் என்று அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஏனைய பக்க செய்திகளை நாம் பார்க்கலாம். உட்பக்கத்தில் அதிகமான விளம்பர பக்கங்கள் இங்கு அமையப்பட்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. சில கட்டுரை செய்திகளும் அங்கு இடம்பெற்றிருக்கிறது. காடெல்லாம் வாசம் ஊரெல்லாம் பேசும் என்கிற வகையில் ஒரு செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அயல் தேசத்தில் சில நாட்கள் என்கின்ற வகையிலே பெலாரஸ் எனும் ரஷ்ய அரண் என்கின்ற வகையில் ஒரு செய்தி திலீப் அமுதன் அவர்களுடைய ஒரு கட்டுரை செய்தியாக அது வெளியாக இருக்கிறது. தேர்தல் விடயங்கள் தொடர்பான முழு பக்க விளம்பரங்கள் சில இடம்பெற்றிருக்கிறது. அத்தோடு பார்க்கின்ற பொழுது ஸ்டார்லிங்க் சேவை ஒத்திவைப்பு என்கின்ற ஒரு செய்தி. எலான் மஸ்கின் செயற்கைக்கோள் பிரிவான ஸ்டார்லிங்கின் செயற்பாடுகளை அமைப்பதற்கான இலங்கையின் திட்டம் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் சில அனுமதிகள் நிலுவையில் உள்ளதால் ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்று சொல்லி அது அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. விசேட மருத்துவர்கள் ஓய்வு வயது இனி அறுபத்தி மூன்று. சுகாதார அமைச்சின் கீழ் பணியாற்றும் மருத்துவ அதிகாரிகளின் கட்டாய ஓய்வு வயது அறுபத்தி மூன்றாக திருத்தம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. மூன்று மில்லியன் முட்டைகள் இறக்குமதி, போதையில் சாரிய சாரத்தியம் இருவர் கைதாகினர். மரக்கறி விலை இறக இறங்குமுகம் என்கிற ஒரு செய்தி. மரக்கறிகளின் மொத்த விலை சடுதியாக குறைவடைந்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளார்கள். தம்புள்ள மொத்த சந்தையில் பன்னிரண்டு வகையான மரக்கறிகளின் மொத்த விலை நூறு ரூபாவை தாண்டவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த ஐந்து அம்ச கோரிக்கைக்கு அமைய ஜனாதிபதி ரணிலுக்கே ஆதரவு, புனர்வாழ்வடிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி தெரிவிப்பு. எங்களுடைய அமைச்சரவையில் சகல இனத்தவருக்கும் சம இடம் என்று சொல்லி அனுர அறிவி அறிவித்திருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. எங்கள் அரசாங்கத்தின் அமைச்சரவையில் வடக்கு தெற்கு கிழக்கு என்ற பேதம் இருக்காது, அனைவருக்கும் சம இடம் வழங்கி உள்வாங்குவோம். அதற்கான சந்தர்ப்பத்தை துரதிருஷ்டவசமாக இல்லாமல் செய்ய இலங்கை தமிழரசு கட்சி முயல்கிறது. இவ்வாறு தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. மேன்முறையீட்டு நீதியரசர் நால்வர் பதவி பிரமாணம், வாக்குச்சீட்டை பகிர்ந்தவருக்கு சிக்கல், சுங்க திணைக்களம் சாதனை, தென்னக்கோன் மனு ஒத்திவைப்பு என்கின்ற செய்திகள் இங்கு ஏழாவது பக்கத்திலே இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றில் இரண்டு கிடைக்கும் என அனுரகுமார அனுரகுமார திசாநாயக்க உறுதியாக கூறியிருப்பதாக செய்தி. மன்னாரை மீட்பேன் சஜித் உறுதி. அனுரவுக்காக உழைக்கும் ஒப்பந்த வேட்பாளர் ரணில் ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. வீடு வீடாக சென்று நாமல் பரப்புரை செய்வதாகவும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ரணிலை ஆதரித்து பரப்புரை, வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு சுமந்திரன் அணி மட்டுமே ஆதரவு, விக்னேஸ்வரன் தெரிவிப்பு.
வரிச யுகம் மீண்டும் ஏற்படின் சஜித் அனுர பொறுப்பு கூறுக என்கிற வகையில் ஒரு கட்டக்காட்டப்பட்ட செய்தி வெளியாக இருக்கிறது. ஒன்பதாவது பக்க செய்தியில் இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. ஜனாதிபதி வேட்பாளர்கள் குதிரையோட தடை என்கின்ற ஒரு செய்தி. அதாவது ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் ஏனைய வேட்பாளர்களுக்காக பரப்புரை முன்னெடுக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெளிவுபடுத்தி இருக்கிறது. தேர்தல் ஆணையாளர் சமன் ரத்நாயக்க ஊடகங்களுக்கு வெளியிட்ட கருத்தில் அதனை தெரிவித்துள்ளார் என்று சொல்லி அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி ரணிலை கைவிடுகிறதா என்கிற வகையில் இன்னும் ஒரு செய்தி. தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்த அரசியல் கட்சி அமைதி காக்கின்றது, ஆதங்கம் வெளியிடுகிறார் வர்ணகுலசிங்கம் என்கின்ற ஒரு செய்தி. கட்டம் கட்டப்பட்ட சிறு செய்தி. வாக்காளர் அட்டைகள் பன்னிரண்டு லட்சம் விநியோகம், இலக்கு வைத்து தாக்கப்படும் ஜனாதிபதி வேட்பாளர் என்கிற வகையில் இன்னும் ஒரு செய்தி. பொது தேர்தலின் பின்னரே நாடாளுமன்றத்தை கூட்டுவேன் அனுர தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தியின் பரப்புரை வவுனியாவில் முன்னெடுப்பு என்கின்ற செய்திகள் ஒன்பதாவது பக்கத்திலே இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து யானை தாக்கி யாசகர் பலி என்கின்ற ஒரு செய்தி உள்பக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட பகுதியில் யானையின் தாக்குதலுக்கு இலக்காகி யாசகர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து உள்பக்கத்திலே பார்க்கின்ற பொழுது சில கட்டுரை செய்திகள் இங்கு இடம்பெற்றிருப்பதை அவதானிக்க முடிகிறது. அரசியல் செய்திகளாக பிம்ப அரசியலும் இலங்கையும் என்கின்ற வகையில் கட்டுரை செய்தி. பரீட்சை எனும் முகமூடி அணிந்த வியாபாரம் என்கிற வகையில் இன்னும் ஒரு கட்டுரை செய்தி. பொங்கு தமிழால் எம்பிக்களுக்கு வந்த சோதனை என்கிற வகையிலே இன்னும் ஒரு செய்தி கட்டுரை செய்தி ஒன்று இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து சில செய்திகளை பார்க்கலாம். ஒரு சில அமைக்க காணி அளவீடு. மன்னார் பட்டதாரிகள் சொந்த மண்ணிலே பணிபுரிய வேண்டும் என பிரதி கல்வி பணிப்பாளர் பி ஞானராஜ் வலியுறுத்தியிருப்பதாக ஒரு செய்தி. பேருந்து நிழற்குடை திறந்து வைப்பு அமரர் திருமதி தம்பையா நாகம்மா அவர்களின் முதலாம் ஆண்டு தேதி முன்னிட்டு யாழ் மாவட்டபுரம் அரசரை சந்தையில் பேருந்து நிழற்குடை நேற்று முன்தினம் திறந்து வைக்கப்பட்டது என்று சொல்லி புகைப்படத்தோடு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இனிய முக்கியமான செய்திகள் வரிசையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது, தவறு இழைத்தவர்களுக்கு பாடம் புகட்ட தமிழர்களே சங்குக்கு வாக்களியுங்கள், பொது வேட்பாளர் அரியநேந்திரன் வேண்டுகோள் என்கிற வகையில் செய்தி ஒன்று. மாவையை நேற்று சந்தித்தார் ரணில். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தரான மாவை சேனாதிராஜாவை நேற்று சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளார் என்று சொல்லி ஒரு செய்தி. ஸ்கந்தா மகஜன முதல் நாளில் சமபலம் என்கிற வகையிலே கிரிக்கெட் செய்தி, விளையாட்டு செய்தி ஒன்று உட்பக்கத்தில் இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்றைய தினம் உதயன் பத்திரிகையிலே வெளியாக இருக்கும்.
முக்கியமான செய்தியாக அமைந்து காணப்படுகிறது. நான் நினைக்கிறேன் இந்த இன்றைய பத்திரிகைகள் பார்வையை நிறைவுக்கு கொண்டு வர வேண்டிய நேரமும் இப்பொழுது நெருங்கி இருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக நாங்கள் சிறிய ஒரு இடைவேளையின் பின்னர் மீண்டும் அடுத்த பகுதியிலே சந்திக்கலாம்.